My beloved 2K kids, உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப நாளா ஆசை. தளபதி தளபதி தளபதி, TVK TVK TVK, எங்க பார்த்தாலும் விசில், அவ்வளவும் கூட்ட நெரிசல். வர வேண்டான்னு சொன்னாலும் வர்றதுக்கு தயாராவே இருக்கிற நீங்க, உங்களை அசிங்கப்படுத்துறதுக்காகவே அத்தனை வேலைகளும் நடந்துட்டு இருக்குது அங்க. எல்லா வேலைகளையும் உங்களை முன்னாடி வச்சுட்டே தான் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சிஎம் ஆகிறவரு வெளியே வர வேண்டிய வேலையே இல்ல. ஆனா ஓட்டு போடுறவங்க மட்டும் வீதிக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றது யாரு? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவர் தான். சரி, இப்ப நம்ம அவரை பத்தி பேசுறதுக்காக எல்லாம் இங்க வரல. தீய சக்தி தீய சக்தின்னு இப்ப புதுசா சொல்றோம்ல, அது என்ன தீய சக்தி அப்படின்னு பாத்திரலாமா? இது வேற தீய சக்திங்கிறது இன்னைக்கு நேத்தாத தீய சக்தி. சரி, இது யாருக்கு தீய சக்தி அப்படின்னு இருக்குல்ல, அதுதானே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தீய சக்திக்கு எதிராதான் ஒண்ணுமே பண்ணாத உங்க தூய சக்தி ரெடியா இருக்கு. தன்னோட திரைப்படத்துக்காக மட்டுமே உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த தூய சக்தி இப்ப தன்னோட அரசியல் லாபத்துக்காகவும் உங்களை பயன்படுத்த வந்திருக்காங்க. அந்த அரசியல் லாபமும் கூட சுயமா எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. சரி, நம்ம தீய சக்திக்குள்ள போயிடலாம். அது வெறும் தீய சக்தி மட்டும் இல்லைங்க, அது ஊழல் சக்தியும் கூடங்க. அது தீய சக்தி ஊழல் சக்தி மட்டும் இல்லைங்க, வாரிசு மன்னராட்சி சக்திங்க. இப்படி யார் யாரோ என்னென்ன பேர்லயோ சொல்றாங்கல்ல, அதுக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். சரி, ஏன் திமுகவுக்கு நம்ம வாக்களிக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். நீங்க ஏன் திமுகக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 5 வருஷமா தமிழ்நாட்டுல நடந்த மக்கள் நல திட்டங்களை பத்தி மட்டும் நான் சொல்லிட்டு கூட போயிடலாம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு தனிநபரும் தமிழ்நாட்டு அரசால ஏதோ ஒரு வகையில பலன் அடைஞ்சிட்டு தான் இருக்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய சீரிய திட்டங்கள் ஒவ்வொரு தனிநபர்கிட்டையும் தனித்தனியா வந்துகிட்டு தான் இருக்கு. இது எதையும் கூட நான் பேச விரும்பல, நீங்க சொல்ற வார்த்தையில இருந்து தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். தீய சக்தி திமுக, எஸ், அந்த ஒரு வார்த்தையை பத்தி மட்டும்தான் நான் இந்த வீடியோல பேச போறேன். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி திமுக தூய சக்தியாக இருந்திருந்தா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. வட இந்தியா முழுக்க தூய சக்திகள் தான் இது வரைக்கும் ஆண்டிருக்கு. ஏன்னா அங்க ஒரு தீய சக்தி கூட இல்ல, அதனாலதான் சொல்றேன். அப்படி தூய சக்திகள் ஆண்ட வட இந்தியா முழுக்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப அதனுடைய சமூக பொருளாதார அரசியல் என்ன அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. சமூகத்துக்கு போய்க்கலாமா? இந்தியாக்குள்ள சமூகம் அப்படின்னாலே சாதி தாங்க. தீய சக்தியான திமுக ஆண்ட தமிழகத்துல சாதி ஆணவ படுகொலைகள் நிறைய நடந்திருக்கு. சாதிய வன்முறைகள் நிறைய நடந்திருக்கு. சின்ன குழந்தைக்கு முட்டாய் கொடுக்கல, முடி வெட்ட மாட்டேன்னு சொன்னாங்க. அவ்வளவு ஏன், குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாங்க. இது எல்லாமே தீய சக்தி திமுக ஆண்ட இந்த மாநிலத்துல நடந்திருக்கு. தூய சக்திகள் ஆண்ட அந்த மாநிலங்கள்ல எதுவுமே நடக்கல. சரி, தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? இதுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும், இல்ல அந்த கேஸ் நடந்துகிட்டு இருந்திருக்கும். பொது வெளிகள்ல இத பத்தின விவாதங்கள் நார்மலாவே நடந்துகிட்டே இருக்கும், அது தப்புன்னு. தூய சக்திகள் ஆளும் வட இந்திய மாநிலங்கள்ல இப்படி ஒரு சிஸ்டமே கிடையாதுங்க. அங்க ஒரு சாதி இழிவு நடந்துச்சுன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படும், அது மறுத்து கூட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்ல. ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, ரெக்கார்ட் ஆகாது, கோர்ட்டுக்கும் போகாது. ஏன்னா அங்க ஆளுவதெல்லாம் தூய சக்திகள். ஒரு சாதிய இழிவை அரசாங்கம் பதிவு பண்ணி அதை கேஸா போட்டு கோர்ட்ல போய் தண்டனை வாங்கி கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தீய சக்தி தான். யாருக்கு எதிரான தீய சக்தின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல? ஜாதிய மனநிலைக்கு எதிரான தீய சக்தி. இந்தியா முழுக்க ஜாதி ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும், தமிழ்நாட்டில் சாதி ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் இங்க ஜாதி ஆணவம் செல்லாது. அதனால இது தீய சக்தி. யாருக்கு தீய சக்தி? சாதி மனநிலை இருக்கிறவங்க, சாதி இங்க இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தீய சக்தி. அதே சமூகத்துலதான் கல்வியும் இருக்கு. இந்த தீய சக்தியான திமுக ஆண்ட தமிழ்நாட்டுல பெண் கல்வி கற்ற எண்ணிக்கை இருக்குல்லங்க, வட இந்தியாவை ஆண்டுட்டு இருக்கிற தூய சக்திகளோட மாநிலத்துல ஆண்கள் கற்றுக்கொண்ட கல்வி சதவீதம் இருக்குல்லங்க, அதை விட தமிழ்நாட்டுல பெண்கள் கல்வியோட சதவீதம் அதிகம். அதுக்கு காரணம் தீய சக்தி. யாருக்கு தீய சக்தி? பெண்களுக்கு கல்வியை கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த தூய சக்தி இருக்குல்ல, அதுக்கு எதிரானதுதான் இந்த தீய சக்தி திமுக. இதே சமூகத்துல அடுத்தது உள்கட்டமைப்பை பாத்திரலாமா? தூய சக்திகள் ஆளும் மாநிலங்கள்ல மொத்தமா கூட்டினாலும் 10 சிட்டிக்கு மேல போகாது. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 25 சிட்டிகள் இருக்கு. ஒவ்வொரு சிட்டியும் தமிழ்நாட்டோட தலைநகர கூட ஈஸியா கனெக்ட் ஆகும். tamilnadu முழுக்க பரந்துபட்ட வளர்ச்சி இந்த தீய சக்தி திமுகவால தான் நடந்திருக்கு. ஏன் தூய சக்திகளை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற வட மாநிலங்கள்ல இது நடக்கலன்னு நினைக்கிறீங்க? தூய சக்தி கொஞ்ச பேத்துக்கு மட்டும்தான், தீய சக்தி மட்டும்தான் எல்லாத்துக்குமான ஆட்சி. இந்த தீய சக்தி தான் tamilnadu முழுக்க எல்லாத்துக்குமான வளர்ச்சிய காமனா கொடுத்திருக்கு. அடுத்து பொருளாதாரத்துக்கு போயிடலாமா? பொருளாதாரத்தை பத்தி பேசுற அளவுக்கெல்லாம் நமக்கு அறிவு கிடையாது. என்ன பாக்குறத பத்தி வேணாலும் சொல்லலாம். நான் கோயம்புத்தூருக்குள்ளேயே இருக்கிறதுனால இத பத்தி மட்டும் சொல்லிடுறேன். எங்க ஊர் ஹோட்டல்கள்ல எந்த ஹோட்டல் போனாலும் போன உடனே சீட்டு கிடைக்காதுங்க. எங்கயா இருந்தாலும் பேரை பதிவு பண்ணிட்டு வந்து வெயிட் பண்ணணும். Cross cut road, 100 feet road, doctor Radhakrishna ரோட்ல ஓடுற வண்டிகளோட எண்ணிக்கை இருக்குல்ல, அதை விட அதிகமா அங்க பார்க்கிங் போட்டிருக்க 2 வீலரும் 4 வீலரோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல வேற என்ன சொல்லலாம்? தீய சக்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இட்லியே வருஷத்துக்கு ஒரு நாள் தான். இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இட்லியே இல்ல. அந்த ஒரு நாளும் ஏதாவது சிறப்பான ஐட்டமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட வட இந்தியாக்கள்ல இருக்கிற எல்லா முதலாளிகளும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு சிட்டிலையும் 5-5 ஷோரூம் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர்ல மட்டும் 3 மாலுங்க. இந்த 3 மால்லையும் என்னென்ன கடைகள் இருக்கோ அந்த எல்லா கடைகளோட ஒவ்வொரு பிரான்ச்சும் வடவள்ளி ரோட்ல இருக்கும், மேட்டுப்பாளையம் ரோட்ல இருக்கும், பொள்ளாச்சி ரோட்ல இருக்கும், அது போக அவினாசி ரோட்ல எல்லாம் தனித்தனியா ஷோரூம் இருக்கும். இவங்கெல்லாம் என்ன கோயம்புத்தூர்ல பொருளாதாரம் வளரலன்னு நினைச்சா வந்து போட்டிருக்காங்க. என்ன காரணம்? தீய சக்தி திமுகவோட ஆட்சி தான் இங்க காரணம். சரி, இதெல்லாம் விடுங்க. வாரிசு மன்னராட்சி தமிழ்நாட்டுல மட்டும்தான் 2வது முறையா வாரிசு அரசியல், அதாவது வாரிசு ஆட்சியில வந்திருக்காங்க. சரி, எங்க முதல்வரை வாரிசுன்னு சொல்லி நிறுத்திட்டோம்னா வேற யாரு நம்ம வந்து உழைப்பால வந்தவங்கன்னு சொல்றதுன்னு தெரியல. ஆமாங்க, தமிழ்நாட்டுல வாரிசு ஆட்சி தாங்க நடக்குது. ஆனா இந்தியா முழுக்க வாரிசு முறைப்படி கல்வி இருக்கு. விஸ்வகர்ம யோஜனாங்கிறது அந்த திட்டத்தினுடைய பெயர். வாரிசுகள் இல்லாத முதல்வர்கள் எல்லாரும் சேர்ந்து, வாரிசே இல்லாத பிரதமரும் சேர்ந்து மக்களை வாரிசு தொழில் செய்யுங்க, அதுக்கு ஒரு திட்டமும் கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா மன்னராட்சி, வாரிசு அந்த கேவலமான திட்டத்தை எங்க மாநிலத்துக்குள்ள விட மாட்டோம். என் மாணவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல படிச்சது போதும், இனி அயல் நாடுகள்ல போய் படிங்க. ஆனா நேத்து கூட எங்க அரசு பள்ளி மாணவர்கள்லாம் மலேசியா போயிருக்கிறாங்க. கல்வி சுற்றுலாங்கிற பேர்ல ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி கூட்டிட்டு வருவாங்க. அது உங்க தூய சக்தி ஆள்ற அந்த மாநிலங்கள்ல. இந்த தீய சக்தி திமுக ஆள்ற தமிழ்நாட்டுல அதிகபட்சமான மாணவர்கள் கிட்டத்தட்ட வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு பேரு கல்வி சுற்றுலா. கல்விக்காக மட்டுமே நீங்க சொல்ற இந்த தீய சக்தி திமுக செஞ்சிருக்கிற வேலை அளப்பரியது. என்ன தெரியுமா? மதிய உணவை சத்துணவாக்குனது, சத்துணவை சத்தான உணவாக்குனது. சத்தான உணவுனா முட்டையோட சேர்த்து கொடுக்கறது. இப்போ காலை உணவும் சேர்த்து கொடுக்கறாங்க. அரசு பள்ளியில படிச்ச எல்லா மாணவர்களும் கல்லூரிக்கு போகும்போது ஒவ்வொருத்தங்களுக்கும் மாசம் 1000 ரூபாய். இதை எல்லாத்தையும் விட தீய சக்தி திமுக செய்த சிறப்பான திட்டங்கள்ல ஒண்ணுதான் முத்தமிழறிஞர் கலைஞரோட முத்தாய்ப்பான திட்டம் இதுதான். 8வது வரைக்கும் பொம்பளை புள்ள படிச்சா அவ கல்யாணத்துக்கு 5000 ரூபாய் தரேன். அடுத்தது 10வது வரைக்கும் படிச்சுட்டா 15,000 ரூபாய் தரேன். இப்ப காலேஜ் +2 காலேஜ் எல்லாம் படிக்க வச்சுட்டீங்கன்னா 50,000 ரூபாய் தரேன். தூய சக்திகள் ஆட்சி செய்யும் மாநிலங்கள்ல எந்த கல்யாணத்தை காமிச்சு படிப்பை நிறுத்துனாங்களோ, பெண்களுக்கான கல்வியை நிறுத்துனாங்களோ, தீய சக்தி திமுக அதே கல்யாணத்தை பேரா வச்சு எங்களை அடுத்தடுத்தது படிக்க வச்சுக்கிட்டே இருந்தது. என்ன கல்யாணத்துக்கு அவசரம், புள்ள 10வது படிக்கட்டும், அதான் கலைஞர் 15,000 ரூபாய் குடுக்குறாருல. அப்படி புள்ளைய படிக்க வைக்கிறதுக்கான அந்த திட்டம் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு கல்வியில் சிறந்த tamilnadu ன்னு பேர் வாங்கி கொடுத்திருக்கு. இந்த பேரு tamilnadu க்கு கிடைக்கிறதுனாலயே அதை ஆட்சி செய்யும் கட்சி பேரு தீய சக்தி. உண்மையாலுமே தீய சக்தி திமுகங்கிறது 100க்கு 100 சரி. இத சொல்ற ஆள் யாரு அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. ஆரியர்களுக்கு திராவிடமும் திமுகவும் என்றுமே தீய சக்தி தான். ஆரியத்துக்கிட்ட பொறுக்கி திங்கிற உங்களுக்குமா தீய சக்தி? கொஞ்சம் யோசிங்க. நம்ம டெய்லியும் பேசணும், அதுவும் புன்னகையோட பேசணும். ஏன் வாக்களிக்க வேண்டும் திமுகவுக்கு? இனி தினமும் புன்னகையோடு. நன்றி, வணக்கம்.